Kovai முதலீடு செய்தால் லாபம் தருவதாக கூறி வியாபாரியிடம் ரூபாய் 1.2 கோடி மோசடி, தம்பதி கைது. கோவை பூ மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்தவர் தமிழ்பாண்டியன், வயது 33. இவர் பூஜை பொருட்கள் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவர் கடைக்கு வீரகேரளம் அருகே உள்ள ஆனந்தா நகரை சேர்ந்த அப்பாவு என்கிற விஜயகுமார், வயது 38, அவருடைய மனைவி பிரியதர்ஷினி, வயது 37 ஆகியோர் அடிக்கடி வந்து பூஜை பொருட்கள் வாங்கி செல்வது வழக்கம். அப்போதுதான் பல்வேறு பகுதிகளில் கடைகள் நடத்தி வருவதாகவும், தான் சாமியார் என்றும், தனக்கு கடவுள் பக்தி அதிகம் என்பதால் தினமும் கடைகளை திறந்ததும் பூஜை செய்வேன் என்பதால் பூஜை பொருட்கள் அதிகம் வாங்கி செல்வதாக விஜயகுமார் கூறியுள்ளார். இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு கடைக்கு வந்த தம்பதியினர் தங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட கடைகள் இருப்பதால் அதன் மூலம் தினமும் அதிக வருமானம் கிடைக்கிறது. எனவே நீங்கள் அதில் முதலீடு செய்தால் எவ்வளவு பணம் முதலீடு செய்கிறீர்களோ அதற்கேற்ற லாபம் கொடுக்கிறேன் என கூறியுள்ளார். அதன்படி அவர் ரூபாய் 21,50,000 முதலீடு செய்துள்ளார். அதன்படி அவர் முதலீடு செய்த பணத்துக்கு லாபமும் கொடுத்துள்ளார். பின்னர் அத்தம்பதியினர் தமிழ் பாண்டியனிடம் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருந்தால் முதலீடு செய்ய சொல்லுங்கள் என கூறியுள்ளார். அதன் பேரில் தமிழ் பாண்டியன் தனது நண்பர்களான ரஞ்சித், சோமசுந்தரம், சுரேஷ், பொன்னழகு, கண்ணன், பாலசுப்ரமணி, மருதுபாண்டி, சிவா உள்ளிட்ட 10 பேரிடம் கூறினார். உடனே அவர்களும் அந்த தம்பதியிடம் முதலீடு செய்தனர். அவர்களுக்கும் அந்த தம்பதியினர் ஓரிரு மாதங்கள் மட்டும் லாபத்தொகை கொடுத்ததாக தெரிகிறது. மொத்தம் ரூபாய் 1,02,00,000 பணம் கொடுத்துள்ளார். லாபத்தையும் அசல் தொகையும் அவர் கூறியபடி தரவில்லை. அதன் பின்னரே தான் மோசடி செய்யப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து தமிழ்பாண்டியன் RS புரம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விஜயகுமார் பிரியதர்ஷினி தம்பதியர் மீது வழக்கு பதிந்து விசாரித்து போலீசார் இருவரையும் கைது செய்தனர்.